தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் என்பிஎஸ் தமிழ் சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான்கு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று குவைத்தில் வந்த ஒரு முக்கிய செய்திகளை இப்பொழுது பார்க்கலாம். முதல் முறையாக என்பிஎஸ் தமிழ் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். குவைத்தில் பயோமெட்ரிக் கைரேகை பதிவு இல்லாத வெளிநாட்டவர்களின் கணக்குகளை முடக்க குவைத் வங்கிகள் நடவடிக்கை. வெளிநாட்டில் உள்ளவர்கள் தங்கள் பயோமெட்ரிக் கைரேகை பதிவை முடிக்க டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி இறுதி தேதி நெருங்கி வருவதால் இணைக்க தவறிய நபர்களின் கணக்குகளை முடக்க வங்கிகள் தயாராகி வருகின்றன. பிஆர் அறிக்கையின்படி வங்கியானது இரண்டாவது படியாக ஒரு எச்சரிக்கை மற்றும் பகுத்தாய்வு தடையுடன் செயல்முறையை தொடங்கும். இறுதியாக கணக்கில் முழு தடையும் இருக்கும். உள்ளூர் அரபு ஊடகமான அல்ராய் அறிக்கையின்படி அடுத்த வாரத்திற்குள் பயோமெட்ரிக் செய்யாத வெளிநாட்டவர்களுக்கு வங்கிகள் எச்சரிக்கை செய்தி அனுப்பும். டிசம்பர் பதினைந்து முதல் வங்கிகள் கணக்குகள் நிலவை காட்டுவதை நிறுத்தும். கணக்கு அறிக்கையை பெறாததால் மற்றும் கணக்குகளுக்கு இடையே நிதியை மாற்றுதல் உள்ளிட்ட அனைத்து மின்னணு வங்கி சேனல்களையும் நிறுத்தி வைக்கும். மூன்றாவது கட்டத்தில் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு முன் பயோமெட்ரிக் பதிவை முடிக்காதவர்களுக்கு கிரெடிட் கார்டு மற்றும் டெபிட் கார்டுகளுக்கு உள்ளிட்ட அனைத்து கார்டுகளையும் வங்கிகள் நிறுத்தி வைக்கும். இந்த காலகட்டத்தில் விதிமீறுபவர்கள் தங்கள் கார்டுகளை செயல்படுத்த தங்கள் பயோமெட்ரிக் கைரேகை நிலையை சரி செய்யும் வரை வங்கி கிளைக்கு சென்று தங்களுடைய நிலுவையில் இருக்கும் நிதியை பெறுவதை தவிர வேறு வழியில்லை. வெளிநாட்டவர்கள் சிரமத்தை தவிர்க்கவும் நிதி மற்றும் அரசு சேவைகளுக்கான தடையின்றி அணுகலை உறுதி செய்யவும் பயோமெட்ரிக் பதிவை டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் முன் முடிக்க உடனடியாக செயல்படுத்துமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் என்று செய்திகள் வெளியாகியுள்ளன. இது உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று நம்புகிறோம். இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகள் மற்றும் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்பிஎஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.